இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க குழந்தை வந்து இந்தியாவில வந்து ஃபர்ஸ்ட் Carbon Neutral Baby அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்கறது நமக்கு எல்லாமே புரியும். ஸோ சராசரியாக ஒரு இந்தியனால வந்து ஆனுவலி வந்து 2 டன்ஸ் வரையும் நமக்கு வந்து கார்பன் எமிஷன்ஸ் வந்து நடக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால கார்பன் எமிஷன் வந்து 2 டன் வரைக்கும் ஆனுவலாக நடக்குது. ஆனால் நம்ம இப்போ பார்க்குற Aadhavi அப்படிங்கிற இந்த குழந்தை வந்து ஒரு Carbon Neutral Baby. இந்த ஒரு குழந்தையால கார்பன் எமிஷன் வந்து இருக்கவே இருக்காது. இந்த குட்டி பாப்பா இந்தியாவையும் தாண்டி தமிழ்நாடு அப்படிங்கிறனால நமக்கு வந்து ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. நம்ம Aadhavi எப்படி வந்து Carbon Neutral Baby ஆனாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆதவியோட அப்பா அம்மா யாருன்னு பார்த்தோம்னா தினேஷ் மற்றும் ஜனகா. ஆதவியோட அப்பா தினேஷ் வந்து ஐஐடி மெட்ராஸ்ல வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஐஐடி மெட்ராஸ்ல இருந்து விலகி ஒரு தனியா என்ஜிஓ ஆர்கனைசேஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு அவரோட ஒய்ஃபோட சேர்ந்து. அந்த ஆர்கனைசேஷனோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சீராக்கு. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த பேர்லேயே உங்களுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். சீராக்கு அதாவது கார்பன் எமிஷனால நமக்கு வந்து சுற்றுச்சூழல் வந்து நிறைய சீர்கெட்டு இருக்குது. ஸோ அதை சீராக்குற முயற்சியில தான் இந்த ஒரு முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. Aadhavi பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே இவங்க ரெண்டு பேருமே வந்து மரம் நடுற வந்து ஒரு வேலையில ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து மரங்களை வந்து நட்டிருக்காங்க. தினேஷ் மற்றும் ஜனகா தம்பதியர் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்குள்ளேயே வந்து 4 லட்சம் மரக்கன்றுகளை வந்து நட்டிருக்காங்க.
இவங்கள
இவங்களை பார்த்த மற்ற என்ஜிஓஸும் மக்களும் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபார்மர்ஸும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Aadhavi பிறந்ததுக்கு அப்புறமா ஆதவியோட வாழ்நாள் முழுவதுமே அந்த குழந்தை, அந்த பர்சன் வந்து கார்பன் நியூட்ரலா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் கோலை முன்னெடுத்து இந்த மரங்களை வந்து நட ஆரம்பிச்சிருக்காங்க. 2 வயசே ஆன இந்த Aadhavi வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 6000 பல மரக்கன்றுகளை வந்து நட்டிருக்காங்க. ஸோ இது மூலியமா வந்து Aadhavi வளர வளர Aadhavi அப்படிங்கிற அந்த பர்சன், அந்த குழந்தையால உண்டாகக்கூடிய அந்த கார்பன் வந்து நியூட்ரல் ஆகும். இப்படி செய்யறது மூலியமா அந்த குழந்தை மட்டும் இல்லாம குழந்தையை சுற்றி வரக்கூடிய அந்த என்வாயன்மெண்ட்டுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற உன்னதமான ஒரு சேவையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி
இந்த ஒரு செயலை பாராட்டி நம்ம ஆதவிக்கு வந்து ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து அவார்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ மூலியமா உங்களோட ஒவ்வொரு குழந்தைகளுமே வந்து நான் கார்பன் நியூட்ரல் பேபியா வந்து மாத்தணும் அப்படி சொல்ல வரல. நீங்க ஒவ்வொருவருமே வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு மரக்கன்றுகளை நடணும். ஸோ இதற்கு வந்து நீங்கள் வந்து என்ஜிஓஸாக இருக்கணும், இல்லை வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீடுகளை சுற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடங்களில் வந்து நீங்கள் ஒரு மரத்தை நட்டு நீங்கள் வந்து அதை பராமரிச்சாலே போதும். இப்படி ஒவ்வொருத்தரும் செஞ்சாலே போதும், இந்த உலகம் முழுக்கவே நம்ம வந்து ஒரு கார்பன் நியூட்ரல் எர்த்தா வந்து மாற்ற முடியும். Dinesh and janaga ஆதவியை பாராட்டி நம்ம சேனல் மூலியமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.